உசுரே நீதானே நீதானே நிழலாவும் கூடதானே, எதுவும் வேணாமே வேணாமே.
தெம்மாங்கு பாடிடும் சின்ன விழி மீன்களோ, பொன்னூஞ்சலாடிடும் கன்னிக்கரும் கூந்தலோ, முத்தாடும் மேடை பார்த்து வாடி போகும் வான்பிறை, முத்தாரம் நீட்டும் மார்பில் ஏக்கம் தேக்கும் தாமரை வண்ணப்பூ. என்னவென்று சொல்வதம்மா வஞ்சி அவள் பேரழகை, சொல்ல மொழி இல்லையம்மா கொஞ்சி வரும் தேரழகை, அந்தி மஞ்சள் நிறத்தவளை
என்ன இப்படி பார்த்துட்டே இருக்கீங்க?
தேனு, உண்மையாகவே நீ தானா?
என் நெஞ்சில் நிலைத்தவளை நான் என்னென்று
உன்னை இப்படிலாம் நான் பார்த்ததே இல்லை தேனு.
ஏன் இதுக்கு முன்னாடி வேறு யாரையாவது பார்த்துட்டு இருந்தீங்களா என்ன?
சொல்வேனோ.
ஏய் என்ன சீரியஸாக சொல்கிறேன், எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து நீ நீட்டாக ஒரு சாரீ கட்டி, என்ன சொல்கிறது, இந்த மாதிரி தலை சீவி பூ வச்சு இப்படிலாம் நான் பார்த்ததே இல்லை. ஏன் இவ்வளோ நாளாக இப்படி இல்லை? வயசு பொண்ணுங்கன்னா எவ்வளவோ பண்ணிக்கணும்னு தோணும். ஒரு அழகாக தலை சீவணும், பூ வச்சுக்கணும், அப்படிலாம் நிறைய ஆசை இருக்கும்ல. இவ்வளோ அழகாக ரெடியாக இருக்க, இவ்வளோ நாளாக ஏன் அப்படி இல்லை?
எனக்கும் இதெல்லாம் பண்ணிக்கணும்னு ஆசை தான், ஆனால் பண்ண ட்ரை பண்ணதில்லை. எனக்கு விவரம் தெரிஞ்சு நீங்கள் என்ன டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறதுலேருந்து பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். இவர் ஏன் நம்மளை பார்க்குறாரு அப்படின்லாம் எனக்கே யோசிக்க தோணும். அதுக்கப்புறம் சரி ஓகே, காலம் போக போக நீங்கள் பண்ணுற ஹெல்ப்பு, நான் படிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்லாம் எனக்கு தோண ஆரம்பித்ததுனால அப்படியே புரிஞ்சுக்கிட்டு எதுவும் சொல்லலை. எனக்கு உங்களை பிடிக்கும், நீங்களும் என்ன பிடிக்கும்னு சொல்லலை. அப்படியே படிப்பு படிப்பு அப்படின்னு ஓட ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் அண்ணன் அப்பத்தா எல்லாருமே சொல்லுவாங்க, தலையை சீவுமா, பூ வைமா, என் தங்கச்சி இப்படி அழகாக இருக்கணும் அப்படின்லாம் எங்கள் அண்ணன் ஆசைப்படும். எங்கள் அண்ணனுக்காக வீட்டில் அப்படியே எதனா பண்ணி காமிக்கிறதோட சரி, வெளியில் வரும்போது அப்படிலாம் எனக்கு பண்ணிக்கணும்னு தோணலை. ஏன்னா உண்மையை சொல்லணும்னா எனக்கு அப்பா அம்மா கிடையாது, எங்கள் அப்பா தான் எங்கள் அண்ணன் தான். எப்பயுமே ஒரு வார்த்தை சொல்லுவாங்க தெரியுமா, எனக்கு தேவைப்பட்டதெல்லாம் படிப்பு மட்டும்தான். அந்த டைமில் இப்படிலாம் இருக்கணும்னு எனக்கு ஆசை கிடையாது. ஏன்னா நம்ம இப்படி இருந்தால் நாலு பேர் கண்ணுக்கு நம்ம அழகாக தெரிஞ்சால் கூட அதுவுமே நம்மளுக்கு பாதிப்பாக தான் வந்து அமையும்னு சொல்லிட்டு என் மனசில் நிறையா வைராக்கியத்தை வச்சுக்கிட்டு தான் படிக்க ஆரம்பித்து ஓட ஆரம்பித்தேன். ஆனால் அப்படி இருந்தப்பவே இந்த அழுக்கு மூஞ்ச இந்த பரத்துக்கு பிடிச்சிருந்ததே.
ஏய் நீ அழகாக இருக்க அழகாக இல்லைன்றதெல்லாம் தாண்டி உங்கள் அப்பத்தாவும் உங்கள் அண்ணனும் உன்னை வளர்த்த விதம், நீ உன் படிப்பில் மட்டுமே கான்சன்ட்ரேஷன் செலுத்துனது, அதெல்லாம் தாண்டி ஏதோ சின்ன வயசுலேருந்தே எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். யார்கிட்டையுமே பேச மாட்டேன், நீ மாட்டுக்கு போவ, நீ மாட்டுக்கு வருவ. அதனாலே என்னவோ தெரியல உன்கிட்ட நான் பேசணும்னு ஆசைப்பட்டேன். உன்னையே பார்க்கணுன்னு அப்பப்போ பார்த்துட்ருப்பேன். இதெல்லாம் தான் என்னையும் உன்கிட்ட வர வச்சதுன்னு நினைக்கிறேன்.
எனக்காக காத்துக்கிட்டு இருக்கணும்னு நினச்சதுனால நீங்கள் காத்துக்கிட்டு இருந்தீங்க. இதுக்கப்புறம் அப்படி இருக்கணும்னு அவசியம் இல்லைல்ல. எனக்கானவர் என்னை தேடி வந்துட்டார். இதுக்கப்புறம் நான் அவருக்கு பிடிச்ச மாதிரி இருக்கலாம்ல. எங்கள் அப்பா தான் அடிக்கடி நான் காலைல ஸ்கூல் கிளம்பும்போது சொல்லும், காலேஜ் கிளம்பும்போது சொல்லும், ட்ரைனிங் அட்டன் பண்ணும்போது, ஏன் இப்போ ஸ்கூலுக்கு வேலைக்கு போகிறப்ப முதற்கொண்டு எனக்கு அந்த வார்த்தையை சொல்லாமல் அனுப்பாது.
தேனு, அப்பா நான் தள்ளாமல் வளர்ந்துருக்க, அண்ணன் மட்டும்தான் வளர்த்துருக்கான். உன் மனசில் ஆயிரம் ஆசை வந்தாலும் நீ வந்து உன் மனசுக்குள்ளே தான் வச்சுக்கணுமே தவிர அதை வெளிக்காட்டணும் அப்படின்லாம் எதுவுமே நினச்சிடக்கூடாது. ஏன்னா சேலை மேலே முள் பட்டாலும் முள் மேலே சேலை பட்டாலும் பாதிப்பு என்னவோ சேலைக்கு தான் கண்ணு. அதனால உனக்கானது உனக்கு சேரணும்னு இருந்தால் கடவுள் கண்டிப்பாக உன்கிட்ட வந்து சேர்த்துருவாரு. நீ எந்த விதத்துலையும் அந்த பொருளுக்கு ஆசைப்பட்டேன்னு வெளியிலையும் தெரியக்கூடாது, தேவையில்லாமல் எந்த கெட்ட பேரும் வந்துடக்கூடாது. உன் அண்ணனுக்கு அப்படி நீ இருந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு போனாதான் பெருமை அப்படின்னு அடிக்கடி சொல்லும். ஆனால் அவ்வளோ தூரம் என் அப்பத்தா சொல்லிக் கூட வேலைக்கு போனதுக்கப்புறம் எனக்கு உங்கள் மேலே பாசம் வந்துச்சு, உங்கள்கிட்ட பேசணும்லாம் தோணுச்சு. ஆனால் நீங்கள் என் அப்பத்தா சொன்ன வார்த்தையை நான் காப்பாற்றணும்னு இல்லையோ நீங்கள் காப்பாற்றுனீங்க. என்கிட்ட பேசாமல் இருந்தது, என் மனசில் ஆசையை வளர்க்காம இருந்தது, இதிலெல்லாம் என் குடும்பத்தில் கட்டுப்பாடாக இருந்ததை மீறி நீங்கள் இருந்தீங்க என்கிட்ட. அப்படிப்பட்டவருக்கு இதுக்கப்புறமும் அந்த அழுக்கு மூஞ்சோட வந்து நிற்பாங்க. இதுக்கப்புறம் என் பரத்துக்கு பிடிச்ச மாதிரி நான் இருக்கணும்ல, கண்ணுக்கு லட்சணமா.
உண்மையிலே கிரேட் தான் தேனு. நாங்கள் எல்லாருமே நீ நல்லா இருக்கணும்னு நினச்சாலும் நீ வைராக்கியம் வச்சா மட்டும்தான் வாழ்க்கையில் முன்னேறி வந்திருக்க முடியும். உன் வைராக்கியம் உன்னை முன்னேற்றி கொண்டு வந்திருக்கு, அவ்வளோதான். பட் இருந்தாலும் எனக்கு அந்த அழுக்கு தேன்மொழியை தான் பிடிக்கும். ஏன்னா நான் லவ் பண்ணது அவ்வளோ தானே.
சரி அப்போ வெயிட் பண்ணுங்க, நான் வீட்டுக்கு போய் எல்லாத்தையும் கலைச்சிட்டு குதிரவால் போட்டுட்டு அந்த சாரியை கட்டிட்டு வந்துடுறேன்.
ஏய் என்ன
பின்ன பரத்துக்கு அதான் இஷ்டம்னா அதையே கட்டிட்டு வந்துட வேண்டியதான். அப்படியே இருந்துடலாமா இதுக்கப்புறம்?
அடியே போதும்டி, இப்படியும் கொஞ்ச நாள் பார்த்துக்கிறேன்.
அது சரி.
தேனுமா உண்மையாக சந்தோஷமாக இருக்கியா?
இந்த உலகத்துலேயே இந்த செகண்ட் நான் மட்டும்தான் சந்தோஷமாக இருப்பேன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு மனசுக்கு நிறைவாக இருக்குது. உங்கள் வீட்டில் வந்து பொண்ணு கேட்டது, எல்லாரும் பாசமாக பேசுனது, எல்லாரும் பேசுனதை கேட்டு எங்கள் அண்ணன் ஃபேஸில் வந்த சந்தோஷம், இதெல்லாம் சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்க. என்ன?
I love you Thenu.
Love you Bharath.
உனக்காக காத்துக்கிட்டு இருந்த நாள் ஃபுல்லாக எனக்கு கஷ்டமாகவே இல்லை. ஏன்னா நீ எப்பயுமே என் கூட இருக்கிற மாதிரி தான் தோணும். உன்னை பார்க்கணும்னு நினச்சா கூட அங்கங்கே நின்று பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். ஆனால் என்ன, எல்லா ஆசையும் மனசுக்குள்ளே போட்டு புதைச்சிட்டு இருந்தேன். என் உணர்வு எந்த விதத்தில் வெளியில் தெரிஞ்சாலும் உன் மனசு அது பாதிச்சிருமோ, உன் படிப்பு அது கெடுத்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் என் தேனை ஒரு செகண்ட் கூட நான் பிரிய மாட்டேன். எவ்வளோ சீக்கிரம் கல்யாணம் வைப்பாங்களோ அவ்வளோ சீக்கிரம் கல்யாணம் வச்சு என் கூட கூட்டிகிட்டு போயிடுவேன். அதுக்கப்புறம் என் தேனுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க அண்ணன் வாழ்க்கை நல்லபடியாக அமையணும்.
ஏங்க உண்மையாக எங்கள் அண்ணா அவன் வாழ்க்கையை தேடிப்பானா?
கண்டிப்பாக தேடுவான். இன்றைக்கி தானே வந்து பேசிட்டு போயிருக்காங்க. இதுக்கப்புறம் அவனும் ஸ்டெப் எடுப்பான்.
எல்லாமே மனசுக்கு நிறைவாக இருக்குங்க. அண்ணனும் நல்லா இருந்துட்டான் அது போதும்.
கண்டிப்பாக நல்லாயிருப்பான், ஃபீல் பண்ணாதம்மா. சரி, என் தேனு கொஞ்சம் சிரிச்சானா அப்படியே பார்த்துட்டு கிளம்புவேன்.
போதுமா?
போதும். அப்புறம் எதுவும் பண்ண மாட்டேன், பயப்படாத.
அப்புறம்
இப்போதைக்கு எனக்கு எதுவும் வேணாம்.
ஏன்
ஏன்னு கேட்குறத பார்த்தா மேடம்க்கு ஏதோ வேணும் போலயே.
அப்படிலாம் இல்லை.
வேணாம் தேனு, எல்லாம் அப்பப்போ பார்க்குறப்ப ஃபுல்லாக நான் உன்னை எதனா பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன், அதுவும் நல்லா இருக்காது. என் பொண்டாட்டி இன்னும் கொஞ்ச நாள் அப்படியே லவ் பண்ணிக்கிட்டு சின்ன சின்னதாக அப்படியே ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்துக்கிறேன்னு.
ம்
இப்போ என் தேனு மூஞ்சில் இருக்கிற சந்தோஷத்தை நான் எப்பயுமே கடைசி வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கணும்னா
நீங்கள் இருக்கும்போது எனக்கு என்ன கஷ்டம் வந்துட போகுது?
வரதான் விட்டுருவேன் மாமா.
ஆமாவா?
ஏய் என்ன கல்யாணம் ஆனதுக்கப்புறமா பாரதன் கூப்பிடுவியா? மாமன் கூப்பிடணும்.
ஆசை தான் இவருக்கு, அப்படியே மாமான்னு கூப்பிட்றாங்களாம்.
அப்புறம் எப்படி கூப்பிடுவேன்? பேர் சொல்லி கூப்பிடுவியா?
பேர் சொல்கிறதுக்கு தானே வச்சுருக்காங்க, அப்புறம் பேர் சொல்லி தான் கூப்பிடுவாங்க.
அடிப்பாவி, வீட்டுக்கு வாண்ண எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் கேட்டுக்கிட்டு சும்மா இருப்பாங்க அப்படியே.
அவங்க முன்னாடி கூப்பிட்டுப்பேன்.
ம் அதுதான். இப்போ ஒரு வாட்டி கூப்பிடு, எப்படி கூப்பிடணும்னு மாமான்னு.
அதெல்லாம் முடியாது, திடீர்னு எப்படி வரும்? அப்புறமா நான் கூப்பிட்றேன்.
சரி நல்லா வீட்டுக்கு போய் சொல்லி சொல்லி பார்த்துட்டு வந்து ஒரு நாள் கூப்பிடுன்னு.
கண்டிப்பாக.
சரி தானே, நான் கிளம்புறேன். ரொம்ப நேரம் நின்று பேசிகிட்டு இருக்க வேணாம், நீ வீட்டுக்கு போனா.
ம் சரிங்க.
ஏடி நீ எத்தனை லிட்டர் பால் வாங்க வந்த?
ஏக்கா எங்கள் குடும்பம் இப்போதைக்கு கொஞ்சம் சின்னதுதான். ஏன் பொண்ணுலாம் இன்னும் வரலையா, அதனால கொஞ்சம் கம்மியாக தான் பால் வாங்க வந்தேன். ஒரு அஞ்சு லிட்டர் போதும்.
ஏடி நீ ஏன் ஆடிக்கிட்டே நிக்கிற? ஆடுனா உடம்பு குறையுமா? நான் கொஞ்சம் குண்டா இருக்கேன்ல, அதனால இந்த அக்கா சூப்பரா ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்காங்களா, அந்த மாதிரி ட்ரெஸ் எங்க வீட்டுக்காரர்கிட்ட கேட்டேன். நீ உடம்ப குறடி உனக்கு வாங்கி தரேன்னாரு. அதான் டான்ஸ் ஆடி உடம்பு குறைக்க போறேன். இது டான்ஸ் ஆடினா உடம்பு குறையுமா? அப்படா குண்டு கணக்காரன்ல, அப்ப இது குறையுமா? டான்ஸ் ஆடவா நானும்?
ஏக்கா ஆடுங்க, நல்லா ஆடுங்க. என்ன நீங்கள் ரெண்டு பேரும் ஆடுங்க, ரெண்டு பேரும் யார் சூப்பராக ஆடுறாங்கன்னு நான் சொல்லுறேன்.
ஏடி இந்த டான்ஸ் நல்லா இருக்கா? ஒரு கை தலையில ஒரு கை இடுப்புல, சூப்பரா இருக்குல்ல?
ஏக்கா சூப்பராக இருக்கு, ஆடுங்க. என்ன நான் பாட்டு பாடவா? ஏக்கா சாங் பாடட்டுமா நானு?
ஏக்கா பாடுங்க. அப்படி போடே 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 அசத்தி போடே கண்ணால, இப்படி போடே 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 இழுத்து போடே கையால, உன்னோட ஊரச்சத்த உப்பு மூட்டை ஏறிக்கிறேன், உன்னோட கண்ணை பத்தி கண்ணா மூச்சி ஆட வரேன். இந்த நட போதுமா?
இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த டான்ஸ் போதுமா?
இந்த டான்ஸ் போதுமா?
இன்னும் கொஞ்சம் வேணுமா?
இன்னும் கொஞ்சம் வேணுமா? அப்படி போடே போடே போடே.
அப்படி போடே போடே போடே. ஏக்கா சூப்பரா ஆடுறீங்க ரெண்டு பேரும், செம்மையா இருக்கு தெரியுமா?
போடு போடு அப்படி போடே, எம்மா போடு போடு இப்படி போடே. இப்ப பாரு ஜம்ப் பண்ணி குதிக்கிறேன். ஜம்பே. எம்மா தலையில அடிபட்டுருச்சே.
ஏக்கா ஏக்கா என்ன ஆச்சு? ஏக்கா வலிக்குதா?
ஆமா வலிக்குது, மண்டை வலிக்குது.
டி என்னடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இங்க? பால் வாங்க போனவளுங்களா ஆளை காணோம் தேடிக்கிட்டு வந்தா இங்க என்ன கூத்தா இருக்கு? ஐயோ மாமியாருங்க.
ஐயோ அத்தை மண்டை வலிக்கு.
மண்டை வலிக்கு தொண்டை வலிக்கும். இப்ப ஏறி கழுத்துல மிதிச்சேன்னு வச்சுக்கோயேன். பால் வாங்க வந்துட்டு இங்க என்னடி கூத்தடிச்சிட்டு நிக்கிறேன்? என்ன பண்ணிக்கிட்டு நிக்கிறீங்க? உங்களுக்கு அறிவு இல்லையாடி? வயசு புள்ளையில வச்சிருக்கீங்க, ஒருத்தி கட்டியும் கொடுத்துட்டா என் மருமவ. இன்னும் நீங்க ரெண்டு வயசு புள்ளைய வச்சிருக்கீங்க. நீங்களாம் பண்ற காமெடி அடியுது.
அத்தை நீங்களாம் உங்க ஃப்ரெண்டு மருவ கூட காமெடி பண்ணும்போது நாங்க பண்ணக்கூடாதா? எனக்கே இப்பதான் இவளுங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டா கிடைச்சிருக்காளுங்க.
அக்கா நான் உனக்கு எப்பயிலேருந்தே ஃப்ரெண்டு தானே, நீ என்ன இப்பதான் ஃப்ரெண்டுங்கிற?
அது மண்டையில அடிபட்டதுல மறந்துட்டேன். அப்பப்ப பாக்குறப்பதான் ஃப்ரெண்டு, இல்லைன்னா ஃப்ரெண்டு கிடையாது.
என்னம்மா போ, இப்போ எப்படி ஓடுறது?
நான் ஓடுறப்பா, எக்கா நீ வந்து சேரு. எஸ்கேப்.
டி சினேகா நில்லு, எங்கே ஓடுற?
அத்தை வீட்டுக்கு போய் சூடா காப்பி போடுறோம் வாங்க.
ஏம்மா நயன்தாரா, நீங்கள் எப்படி?
போயிட்டேன் அத்தை.
ஓடு ஓடு, ஐயோ அம்மா ஓடு ஓடு, ஆபத்து நம்மளை நெருங்கி விட்டது, ஓடி தப்பித்துக் கொள்ளவும். வர வர எல்லாம் ஒரே கூட்டா சேர்ந்துக்கிட்டு ஒரு கிறக்கமாக தான் சுத்துது ஒன்று.
எடி ராசதி, நீ ஏன் நின்னு பேந்த பேந்த மூச்சிட்டு இருக்க? வீட்டுக்கு படி. அத்தை மண்டை வலிக்கு என்ன பண்ணணும்?
திருப்பி ஒரு வாட்டி மேலேருந்து கீழே விடு, மண்டையில் அடிபட்டா திருப்பி சரியா போயிடும்.
அத்தை உண்மையாவா? திருப்பி ஒரு வாட்டி ஊந்து பார்க்கவா?
இப்போ வாங்கி கட்டிப்ப ஓடுறி வீட்டுக்கு.
அம்மா இந்த மாமியார் திட்டுதே, ஓடிடுவோம். இருந்தாலும் மண்டை வலிக்கு.
என்னடி இப்படி இருக்காளுவோ இவ்வளவோ? என்னைக்கு தான் கூறு வார குடும்பம் நடத்த போறாளுவோன்னு தெரியல, ஒன்றும் விளங்க மாட்டேதுக்கா. இவ்வளவோ ஒன்றும் அடங்க மாட்டாளுவோ, வீட்டுக்கு போய் வச்சுக்கிறேன். இப்போ வேற தலையை வலிக்குதுன்னு போயிருக்கா. ஏற்கனவே தலையில் அடிபட்டு தான் இப்படி கூறு கட்டத்தனமா இருக்கா. இன்னும் வேற தலையில் ஏதாவது அடிபட்டதுன்னா என்ன அவனே தெரியாது. அவளுக்கு ஒன்றும் மனசே கேட்க மாட்டுது. ஏதாவது ஒன்று பண்ணிட்டு கிடக்காதடின்னா கேட்க மாட்டாமா. சரிக்கா போய் பாரு, நானும் இவ்வளவோ போனதை பின்னாடியே போய் பார்க்குறேன். இல்லைன்னா வேற எங்கேயாவது நின்று கதை பேசிட்டு இருப்பாளோ. பொழுது அன்றைக்கி இவ்வளோ தேடி பிடிச்சி சமைக்க வச்சு காப்பியை வாங்கி குடிக்கிறதுக்குள்ள நம்மளுக்கு சீக்கிரமாக போய் சேர்ந்துருவோம் போல. சரிடி நான் போயிட்டு வரேன்.
இன்னைக்கு நீங்கள் பேச மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனாலும் என்னால் இந்த பழக்கத்தை மாற்றிக்க முடியாதுல்ல. எனக்கு உங்கள் குரலை கேட்கணும். எனக்கு ஏன் உங்களை இவ்வளோ தூரம் பிடிச்சதுன்னு தெரியல. ஆனால் என் சோகத்துலேயும் கஷ்டத்துலேயும் எல்லா டைம்லேயும் என் கூடவே இருந்த குரல். எனக்கு உங்களை பிடிச்சிருக்குன்னு சொல்கிறப்ப என் முன்னாடி வந்து நிற்பேன்னு சொன்னீங்க. சொல்கிறதுக்கு ஆசையாக தான் இருக்குது. உங்களை பார்க்கணுன்னு எனக்கு ஆசையாக தான் இருக்குது. இருந்தாலும் பயம் தடுக்குது. நான் என் தங்கச்சிக்கு ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருச்சு தான். இப்போ நான் உங்களை வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லலாம். ஆனால் வெயிட் பண்ணுறதுனால உங்களை யாராவது கஷ்டப்படுத்துவாங்களோ, உங்கள் குடும்பத்தில் யாராவது உங்களை ஏதாவது பண்ணிடுவாங்களோன்னு வேறு பயமாக இருக்குது. இப்போ நான் என்ன பண்ணுவேன்? பேசணும் போல இருக்கே.
முதல்ல உங்ககிட்ட பேசணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்கப்புறம் நீங்கள் என் கூட இருந்தால் நல்லாயிருக்குன்னு ஆசைப்பட்டேன். அதுக்கப்புறம் நீங்கள் என்னை காதலிக்கிறேன்னு சொன்னப்போ கூட என் மனசில் அவ்வளோ ஆசை, உங்கள் கூட நேரில் பேசி பழகணும், உங்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. என்னை நீங்கள் காதலிக்கிறேன்னு சொன்னப்போ உங்கள் ஃபேஸில் அந்த ரியாக்ஷனை பார்க்கணுன்னு நான் அவ்வளோ ஆசைப்பட்டேன். ஆனால் முடியல. எப்போ ஊருக்கு வருவேனே காத்துக்கிட்டு இருந்தேன் உங்களை பார்க்கணுன்றதுக்காக. நான் ஃபோன் பேசுகிறேன், என்ன ரியாக்ஷன் பண்ணுறாருன்னு பார்க்கலாம். இப்படி உங்களை பார்த்துக்கிட்டே பேச ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்ருக்கேன். நான் இல்லாதப்போ கூட அந்த ரேடியோவை வச்சு இவ்வளோ ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்க. இப்படி ஒரு உணர்வுபூர்வமான ஆளை நான் பார்த்ததே கிடையாது என் லைஃப்பில்.
ஃபோன் அடிக்கிற மட்டுக்கு இருக்கு. அட, அவங்க தான் பண்ணுறாங்க. ஹலோ
ஹலோ, என்ன ஞாபகம் இருக்கா?
ஏங்க, என்னங்க என்னை பார்த்து உங்களை ஞாபகம் இருக்கான்னு கேட்டுட்டீங்க? என் மூச்சில் கலந்த குரலுங்க இது. உங்களை நான் மறந்துட்டேன்னு சொன்னால் அன்னைக்கு என் உசுறு என்கிட்ட இருக்காதுங்க.
ஏங்க இவ்வளோ பெரிய வார்த்தைலாம் சொல்லாதீங்க.
பின்ன நீங்கள் எப்படி ஒரு கேள்வி கேட்டுட்டீங்க என்னை பார்த்து மறந்துட்டியான்னு? நான் எப்படிங்க உங்களை மறப்பேன்?
இல்லைங்க, பதில் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு வச்சதுக்கப்புறம் எனக்கு நீங்கள் கால் பண்ணலல்ல, அதனால தான் ஒரு வேளை கேட்டேன்.
ஃபோன் பண்ணணும்னு தாங்க ஒரு ஒரு நிமிஷமும் இந்த ஃபோனை ஆயிரம் தடவை எடுத்து பார்த்துட்டு வைக்கிறேன். ஆனால் உங்களுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியல. அதனால மட்டும்தான் நான் இன்னும் காத்துக்கிட்டு இருக்கேன்.
நான் ஆசைப்பட்ட மாதிரி என் தங்கச்சிக்கு ஒரு வாழ்க்கை அமைய போதுங்க. என் தங்கச்சிக்கு கல்யாணம் முடிவு பண்ணியிருக்கோம்.
என்ன சொல்கிறீங்க? தேனுக்கு கல்யாணமா? முடிவாயிடுச்சா? ரொம்ப சந்தோஷம்.
என் தங்கச்சி பேர் தேனுன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? அதுவும் ஃபுல் பேரை சொல்லாமல் தேனுன்னு எல்லாரும் கூப்பிட்ற மாதிரி சொல்லி சந்தோஷம் வேற படுறீங்க. என் தங்கச்சி தெரியுமா உங்களுக்கு?
ஐயோ மாட்டிக்கிட்டேன், இப்போ என்ன பண்ணுறது?
சொல்லுங்கள், என் தங்கச்சி தெரியுமா உங்களுக்கு?
ம் என்ன பதில் சொல்லலாம்? மகா நம்மளுக்கு ஃப்ரெண்டில் அவள் சொல்லியிருப்பான்னு சொல்லி சொல்லுவோம். இல்லைங்க, உங்கள் ஊர் பொண்ணு மகா என் கூட தானே இருந்தா. மகாவோட க்ளோஸ் ஃப்ரெண்டு தானே தேன்மொழி. அதனால தேன்மொழியை பற்றி அப்பப்போ பேசியிருக்காங்க. என் ஃப்ரெண்டு ஒருத்தி ரொம்ப கஷ்டப்பட்டு படித்தா, இந்த மாதிரி ஹார்ட் ஒர்க் பண்ணால் கவர்மெண்ட் போஸ்டிங் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி பேசிகிட்ருப்பா. அப்போ தான் எனக்கு தேன்மொழியை பற்றி தெரியும். தேனு தேனுன்னு அவளுக்கு ஃபோன் பண்ணி எப்போவாது பேசிகிட்டு இருப்பாள்ல, அப்போ நான் கூட இருந்திருக்கேன்.
ஓ அப்படியா? அதானே திடீர்னு தேன் பற்றி கேட்குறீங்களே, அதான் யோசனையாக இருந்தது.
ஏன் இருந்தாலும் உங்கள் தங்கச்சிக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு நீங்கள் சொல்லும்போது நான் சந்தோஷப்படக்கூடாதா?
ஐயோ, யாருங்க சொன்னால் சந்தோஷப்படக்கூடாதுன்னு? நீங்கள் சந்தோஷப்படலாம், அதில் தப்பு எதுவும் இல்லை. ஏங்க ஊருக்கு போயிட்டீங்களா?
ம் வீட்டுக்கு வந்துட்டேன்.
என்ன சொன்னாங்க?
ரெண்டு நாளில் என்னை பொண்ணு பார்க்க வராங்க.
ஏங்க உண்மையாவா?
நான் ஏங்க போய் சொல்ல போகிறேன்? இது என்னவோ அதை பற்றி நடக்கட்டுமே. உங்கள்கிட்ட பேசணும்னு தோணுச்சு, அதனால தான் கால் பண்ணேன்.
ஏங்க
சொல்லுங்கள்.
அப்போ கார்மேக குழலி குரலை காலம் பூரா நான் கேட்க முடியாதா?
உங்களுக்கு தான் முழு உரிமை இருக்குன்னு சொல்லிட்டேன். நீங்கள் தானே இன்னும் எனக்கு பதில் சொல்லாமல் இருக்கீங்க.
ஏங்க நான் நான் உங்களை வெயிட் பண்ண சொன்னால் வெயிட் பண்ணுவீங்களா?
வெயிட் பண்ணுவீங்களாண்ணா? எனக்கு புரியல.
நான் மட்டும்தான் இந்த கார்மேக குழலியோட குரலை கேட்கணும். அதனால் எனக்காக நீங்கள் வெயிட் பண்ணுவீங்களா? என்னங்க சிரிக்கிறீங்க? வெயிட் பண்ணுவீங்களா?
இந்த வார்த்தையை கேட்க தானே இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். உங்களுக்காக நான் எவ்வளோ நாள் வேணாலும் வெயிட் பண்ணுவேன். என் விதி என்னால் எவ்வளோ வெயிட் பண்ண முடியும்னு தெரியல. நான் தள்ளி போட முயற்சி பண்ணிக்கிட்டே வரேன். ஆனால் என்னை நீங்கள் கண்டிப்பாக கூப்பிட்டு போயிடுவீங்கல்ல உங்கள் கூட?
கொஞ்ச நாள் கல்யாணம் என் தங்கச்சிக்கு பேசிட்டோம்ல, அவளுக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா பிரச்சனை இல்லை. அவளுக்கு கல்யாணம்னு பேசின டைமில் நானும் பிரச்சனை பண்ணனா என்ன ஆகும்னு தெரியாதுல்ல. அதனால் கார்மேக குழலி கொஞ்ச நாள் வெயிட் பண்ண முடியுமா?
சரி, பொண்ணு பார்க்குற ஃபங்க்ஷனை தடுக்க முடியாது, பார்த்துட்டு போட்டோம். கல்யாணம் முடிவு பண்ணதுக்கப்புறம் கொஞ்ச நாள் அப்படியே நாள் போகும்ல, அப்படி ஏதாவது மாத கணக்கில் தள்ளி போட முடியுமான்னு பார்க்குறேன். அதுக்குள்ளே என்னை நீங்கள் உங்களுக்கு சொந்தமாக்கிப்பீங்கள்ல?
கண்டிப்பாக எந்த தடை வந்தாலும் அது எல்லாத்தையும் மீறி நான் உங்களை கைப்பிடிப்பேன். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. உங்களை எந்த விதத்துலையும் யாருக்காகவும் விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். உங்கள் கண்ணுலேருந்து இதுக்கப்புறம் கண்ணீர் வரக்கூடாது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களை சந்தோஷமாக பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன். என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுல உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லையே? சொல்லுங்கள். என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுல உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லையே? ஏன்னா நான் எப்படி இருப்பேன்னு கூட தெரியாது. நானும் உங்களை பார்த்ததில்ல, நீங்களும் என்னை பார்த்ததில்ல. ஃபோன்லேயே பேசி கல்யாணம் வரைக்கும் கொண்டு வந்துட்டோம். இந்த சொந்தம் கடைசி வரைக்கும் நிலச்சி போகணுன்னு தான் நானும் நினைக்கிறேன். அதனால் என்ன உங்களுக்கு பிடிக்கும்ல?
என்ன நீங்கள் இந்த கேள்வி கேட்டிருக்கவே தேவையில்ல. உங்களை எனக்கு முழுசாக பிடிச்சதுனால தான் உங்ககிட்ட பேச ஆரம்பித்தேன். காதலுக்கு அழகு பணம் எதுவும் தேவையில்லைங்க. மனசார ரெண்டு உள்ளமும் நேசித்து கடைசி வரைக்கும் நம்ம வாழ்க்கையை நம்ம சந்தோஷமாக வாழ்வோம் அப்படின்னு நினச்சாலே போதுங்க.
அப்போது ஒரே ஒரு வாட்டி சொல்லுங்களேன், எனக்கு பிடிச்சிருக்கா?
என்னங்க பதில் சொல்ல மாட்டீங்க?
இந்த டீக்கடை முத்துவை மட்டும்தான் எனக்கு இந்த உலகத்திலே பிடிச்சிருக்கு.
இந்த உலகத்திலே இப்போ இந்த நிமிஷம் நான் மட்டும்தான் சந்தோஷமாக இருப்பேன்னு நினைக்கிறேன். நீங்கள் உங்கள் கஷ்டம் எல்லாத்தையுமே என்கிட்ட சொல்லியிருக்கீங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் என்னோட சுயநலத்துக்காக உங்களை விட்டுட்டு போனால் நல்லா இருக்காதுங்க. உங்களை காத்துக்கிட்டு இருக்க சொல்கிற இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏதாவது யார் மூலியமாவது கஷ்டம் வருதுன்னா தயவு செஞ்சு என்கிட்ட சொல்லுங்கள். என்னால் முடிஞ்ச முயற்சி எடுப்பேன்னா. ம் சரிங்களா?
சரியெல்லாம் இருக்கட்டும். அப்புறம் என்ன பிடிச்சிருக்கான்னு கேட்டீங்க. நீங்கள் என்ன பார்த்தது கிடையாது, கருப்பா சிவப்பான்னு தெரியாது. அதே மாதிரி நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாது. நான் யாராக இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, இந்த கார்மேக குழலியை உங்களுக்கு பிடிக்குமா?
எனக்கு கார்மிக குழலியை ரொம்ப பிடிக்கும். எப்படி இருந்தாலும் சரி, அது யாராக இருந்தாலும் சரி, கார்மிக குழலி எனக்கு மட்டும்தான்.
ரொம்ப தேங்க்ஸுங்க. லைஃப்லாம் என் கையை பிடிச்சிக்கிட்டு என் கூட வருவேன்னு சொன்னதுக்கு.
என் கார்மிக குழலி கையை நான் பிடிக்காம வேற யாரும் பிடிக்க அவ்வளோ சீக்கிரம் விட்டு கொடுத்துட மாட்டேன். அதே மாதிரி சுயநலமாக பதில் சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்கன்னா, தங்கச்சிக்கு கல்யாணம் முடிவானதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு பதில் சொன்னேன். இன்றைக்கி என் தங்கச்சிக்கு பேச வரலனாலும் எனக்காக நீங்கள் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுவீங்களான்னு கேட்கலான்னு தான் இருந்தேன்.
நான் ஒரு பொண்ணு இந்த மாதிரி சூழ்நிலையில் கஷ்டப்படுறேன். உங்கள் தங்கச்சியும் அதே மாதிரி தானே கஷ்டப்பட்டு வளர்த்துருக்கீங்க. அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினச்சதில் தப்பு இல்லைல்ல?
என்னை புரிஞ்சுக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றிண்ணா. ஆனால் எப்படி வெயிட் பண்ண போறீங்கன்னு தெரியல. நீங்கள் சொன்னதை வச்சு பார்த்தா உங்கள் குடும்பம் என்ன பண்ண போகிறாங்கன்னு எனக்கு புரியல. அதெல்லாம் நினச்சா மனசு கஷ்டமாக இருக்குது.
உங்களுக்காக நான் கொஞ்ச நாள் தள்ளி போடுறேன். என்ன பண்ணுவாங்கன்னா எனக்குமே ஐடியா கிடையாது. ஆனால் அவங்கக்கிட்டேருந்து எந்த அளவுக்கு என்னால் இந்த கல்யாணத்தை தள்ளி போட முடியுமோ முயற்சி பண்ணுறேன். ஆமாம், என்னை பார்க்கணும்லாம் என்ன தோணலையா?
குரலை மட்டும் கேட்டதுக்கே என்னால் உங்களை பிரிஞ்சு இன்னும் கொஞ்ச நாள் கூட இருக்க முடியுமான்னு தெரியல. இன்னும் நான் உங்களை பார்த்துட்டேன் அப்படின்னா என்னால் சுத்தமாக உங்களை பிரிஞ்சிருக்க முடியாது. அதான் பார்க்கணுன்னு இன்னும் ஆசை இருந்தாலும் சொல்லலை.
நீங்கள் என்கிட்ட பேசும்போதே என் பக்கத்தில் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால் இப்போதைக்கு எனக்கும் உங்கள் குரல் மட்டுமே போதும்.
உங்களை பார்க்கணுன்னா நான் எப்படி பார்க்கறது? இப்போ இல்லை இல்லை உங்களை பார்க்கணும் அப்படின்னா நான் எப்படி பார்ப்பேன்?
நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேனே, நீங்கள் என்னை பார்க்கணுன்னு சொன்னால் அந்த நொடியை உங்கள் முன்னாடி வந்து நிற்பேன்னு. எப்படின்லாம் என்னை கேட்கக்கூடாது. நீங்கள் சொல்கிறப்ப நான் வந்து நின்று உங்கள் முன்னாடி அதுக்கான பதிலை சொல்லுவேன்.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா என்னை சுற்றி தான் எங்கேயோ இருக்கீங்க. ஆனால் எவ்வளோ தூரத்தில் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் உங்கள் குரல் எனக்கு ரொம்ப பக்கத்துலேயே கேட்குது. ரொம்ப என் கூட அப்படி பக்கத்தில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு இருக்குது. சின்ன வயசுலேருந்து ரொம்ப யாரு கூடயும் இந்த மாதிரிலாம் பாசமாக பேசி பழகுனது கிடையாது. என் தங்கச்சியும் என் அப்பத்தாவையும் தவிர. அதுக்கப்புறம் ஒருத்தவங்க கூட நான் இவ்வளோ நெருக்கமாக பேசுகிறேன் பழகுறேன் அப்படின்னா அது நீங்கள் தான். எனக்கு இந்த உணர்வை சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை.
நீங்கள் சொல்கிறீங்க என்னோட குரல் உங்களை கட்டி போடுதுன்னு. ஆனால் இப்போல்லாம் உங்களோட குரல் தான் என்ன உங்களுக்குள்ளே நெருக்கமாக கூப்பிட்டு வந்துட்டுருக்கு. உங்கள் குரலை கேட்கும்போது எனக்குமே ஒரு விதமான உணர்வு இருக்குதான். அப்படி இருக்குது. இந்த வாய்ஸ்க்கு ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்குதான்.
ஏங்க நீங்கள் வேற, நானே யாருக்கிட்டையும் ஃபோன்லேயே இப்படிலாம் பேசுனது கிடையாது. என் வாய்ஸை கேட்குறவங்களா எல்லாரும் குழந்தைத்தனமாக இருக்கு அப்படி இப்படின்னு தான் சொல்லிட்டு போவாங்க. ஆனால் முதல் தடவையாக ஒரு பொண்ணுக்கிட்ட பேசும்போது தான் நான் எப்படி பேசுகிறேன்னு தெரியல, ஆனால் உங்களுக்கு பிடிச்சிருக்கா நான் பேசுகிறது?
ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
கார்மேக குழலிக்கு பிடிச்சா ஓகே தான், வேறு யாருக்கும் பிடிக்கணும்னு அவசியம் இல்லையே.
ம் ஆமாம். சரி, நான் வைக்கவா?
வைக்கணுமா?
வைக்கணும் தான். இதுக்கப்புறம் எப்படி பேசிகிட்டு இருப்பாங்க? சாருக்கு நான் ஹாஸ்டலில் இருக்கிறப்பெல்லாம் லவ் இவ்வளோ ஓவராக வரல. அங்கேருந்து இருந்தால் கூட பேசிக்கிட்டே இருக்கலாம். இப்போ நான் வீட்டுக்கு வந்துட்டேன். இங்கே இருக்கும்போது பேசிக்கிட்டே இருக்கணும்னா எப்படி முடியும்? சாருக்கு இப்போ தான் லவ் ஓவராக வந்திருக்கு.
யாருக்கு தெரியும் இந்த மாதிரிலாம் முத்துக்கும் தைரியம் வந்து ஒரு பிள்ளைய லவ் பண்ணுவான் அப்படின்னு.
அதான் தைரியம் வந்துருச்சே.
இதெல்லாம் எங்கள் பாட்டிங்க கொடுத்த தைரியம், அதான் வந்துருச்சு. சரி, ரொம்ப நேரம் பேச நான் நீங்கள் சொல்கிற மாதிரி உங்கள் வீட்லேயும் யாராவது எதாவது நினச்சிக்க போகிறாங்க. ஆனால் உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் எனக்கு கால் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் வீட்டில் இருக்கீங்க, நான் கால் பண்ணி தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு தான் இப்போ கூட நான் பண்ணாமல் வெயிட் பண்ணேன்.
ம் சரிங்க, கண்டிப்பாக பண்ணுறேன்.
கார்மேக குழலியோட குரலை கேட்கறதுக்கு காலம் பூரா காத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி எப்போ நீங்கள் ஃபோன் பண்ணுவீங்கன்னு இந்த முத்து உங்களுக்காக இந்த ஃபோனை பார்த்துட்டு காத்துக்கிட்டே இருப்பான். கண்டிப்பாக ஃபோன் பண்ணுங்கள் அப்பப்போ.
ம் கண்டிப்பாக. வைக்கவா?
ம் சரிங்க.
இவரை நேரில் பார்த்துக்கிட்டே பேசுகிறது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நம்ம மேலே இருக்கிற காதல் அவரோட முகத்தில் அவ்வளோ அழகாக தெரியுது. இப்படி ஒரு மனுஷன் இருக்கார்ல.
என் உசுரிலே கலந்த உறவாக மாறிட்டீங்க. இந்த ரேடியோ மட்டும் இல்லைன்னா எனக்கு நீங்கள் கிடச்சிருக்க மாட்டீங்கல்ல. கண்டிப்பாக உங்களை கடைசி வரைக்கும் சந்தோஷமாக பார்த்துக்கணும். நன்றி ரேடியோ போட்டி. என் கார்மிக குழலியே அப்படி நெஞ்சோட சுமந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது ஒன்றை நான் வச்சுட்டு இருக்கிறதே.
அட பாவி மனுஷா, நீ எட்டி பார்க்குற தூரத்தில் தான் நான் நின்றுக்கிட்டு இருக்கேன். என் கூட ரொமான்ஸ் பண்ணாமல் ரேடியோவை கட்டி பிடிச்சிட்டு உட்காந்துருக்காரு பாரு. இந்த காலத்தில் இப்படி ஒரு மனுஷன் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
உன்னை உன்னை தாண்டி செல்ல கொஞ்ச காலம், கொஞ்ச தூரம், கொஞ்ச நேரம் கூட என்னால் ஆகுமோ? உன்னை உன்னை தேடித்தானே இந்த ஏக்கம், இந்த பாதை, இந்த பயணம், இந்த வாழ்க்கை ஆனதோ.